ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Thendral vlogs. இந்த வீடியோவிலைங்க முருங்கைக்காயை வச்சு நான் ஒரு குழம்பு வச்சு காட்ட போகிறேன். நம்ம வழக்கமாக முருங்கைக்காயை வச்சு சாம்பார் வைப்போம், இல்லைன்னா ஒரு சிலர் புளிக்குழம்பு கூட வைப்பாங்க. நான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு ரெசிபி பண்ணியிருக்கேன். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இது மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் கடலெண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாம் போட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் 3ங்க, 2 வரமிளகாய். நல்லா வதங்கட்டுங்க, செவக்க வதங்கட்டும். குட்டி சைஸ் தக்காளி ஒரு 3 தக்காளி நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திடலாம். வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக கல் உப்பு போட்டுருங்க, சீக்கிரம் வதங்கிரும். இப்போ வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் நான் ஆட் பண்ணுறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாங்க. ஆயில் நல்லா வறுத்து விட்டுருங்க இந்த மசாலாவை. முருங்கைக்காயை நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது இதில் சேர்த்திடலாம். நாரெல்லாம் உரிச்சிட்டிங்கன்னா கேஸ் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் நார் உரிச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா வதக்கலாங்க ஒரு 5 நிமிஷம். அடி பிடிக்குது பாருங்கள், அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அண்டு குழம்பு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தேங்காய்ங்க, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக சோம்பு, 4 பல் பூண்டு, 3 வரமிளகா, ஒரு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக கசகசா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொஞ்சமாக மல்லி. எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை வேக்காடு வெந்திருக்கும் முருங்கைக்காய். அதோடு வந்து இந்த மசாலாவை நம்ம ஆட் பண்ண போகிறோம். மசாலா சேர்த்திட்டுங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா குழம்பு கொதித்து வரும். முருங்கைக்காய் நல்லா வெந்து வரணும். அப்புறம் மூடி வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. ஒரு 1/4 மணி நேரம் திறந்து பார்த்தா இந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். நமக்கு ஆயில் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணோம். எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு டிஷ் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். செஞ்சு பாருங்கள் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில். சாப்பாட்டுக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு சைட் டிஷ்ஷு. Thank you.